அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு மகா கந்த சஷ்டி விரதத்துடைய மிக முக்கியமான பதிவு. இப்போது மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் மகா கந்த சஷ்டி விரதம் தொடங்கியிருப்பீங்க. சிலர் 6 நாட்கள் விரதம், சிலர் 7 நாட்கள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விரதத்தை முடிப்பாங்க. அப்படி நீங்கள் விரதங்கள் இருந்தாலும் சரி, விரதங்கள் எங்கனால எடுக்க முடியலமா, ஆபீஸ்க்கு போறோம், இல்லைங்க எங்களுக்கு குடும்ப சூழல் ஒத்து வரல, கை குழந்தை இருக்கு, அப்படி ஏகப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதற்கு ஏத்த மாதிரி சிலரால இப்படி வந்து விரதங்கள் இருக்க முடியாது. அப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கணும், சில காரியங்கள் எங்களுக்கு கை கூடணும். ஆனாலும் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு சில கோரிக்கைகள் நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுக்கு நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எடுக்க முடியாமல் இருந்தாலும் சரி, இந்த 6 நாட்கள் அல்லது இந்த 7 நாட்கள் முருகனை வேண்டி நீங்க இப்படி ஒரு எளிமையான வழிபாடு, அதுவும் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி முருகனை வேண்டி இந்த வழிபாட்டை செய்தாலே போதும். நிச்சயம் நீங்க என்ன வேண்டி கேட்கிறீங்களோ அந்த விஷயம் முருகனுடைய அருளாலே கண்டிப்பாக நடக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே நடக்கும். இப்ப பதிவுக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் அற்புதங்களை பற்றி எல்லா முருக பக்தர்களுக்கும் சரி, இறைவனை யாரெல்லாம் நம்ம வந்து நம்புகிறோமோ, ஆத்மாத்மா வழிபடுறோமோ, அவங்க எல்லாத்துக்குமே முருகனுடைய அருள் எல்லா விஷயமே வந்துட்டு தெரியும், நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வமே முருகப்பெருமான் தான். ஒரு கஷ்டம் இது, என்னால இதை தாங்கவே முடியல, இல்லாட்டி அந்த இடத்திற்கு எனக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுது, இக்கட்டான ஒரு இடத்துல இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே முருகப்பெருமானை முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலே போதும், ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு கண்டிப்பா வந்து முருகன் அந்த இடத்துல வந்து நிப்பாரு. இல்லாட்டி முருகப்பெருமானுடைய அந்த வாகனம் மயில் தெரியும், இல்லாட்டி ஞாமிருக்க பயமேன் அப்படிங்கிற அந்த ஒரு வேலோடு இருக்கக்கூடிய அந்த முருகனை அங்கு வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு முருகன் நம் கூடவே இருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு முருகப்பெருமான் வந்து இப்படி உணர்த்தி கொண்டே இருப்பாராம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி கொண்டதுங்க. உங்களால விரதம் இருக்க முடிஞ்சவங்க, அதாவது எல்லாருக்குமே தெரியும், காலை மாலை தீபம் ஏற்றி நம்ம வந்து ஒரு நேரம் விரதம், இல்லாட்டி 2 நேரம் மட்டும் வெறும் பால் மற்றும் பழம் சாப்பிட்டு ராத்திரி மட்டும் நிறைய பேர் வந்து ஏதாவது லைட்டான டிஃபன் மாதிரி எடுத்துக்குவோம். அப்படி அந்த மாதிரி விரதங்கள் நீங்க எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் விரதங்கள் நிறைய பேரால எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்ப அந்த டைம்ல நீங்க ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில காலை அல்லது மாலையில ஆத்மாத்மா இல்லாட்டி 2 வேளையும் எங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க எளிமையான ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. பூஜை அறையில நம்ம எப்பவுமே ஒரு தீபம் ஏத்திருப்போம். அந்த தீபம் வந்து எப்பவும் போல இருக்கட்டும். அது இல்லாமல் தனியா ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கு நீங்க ஏத்தலாம். அகல் வந்து நீங்க இந்த 6 நாட்கள் அல்லது 7 நாட்கள் வந்து உங்களால நெய் விளக்கு போட முடிஞ்சது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாதவங்க அந்த கந்த சஷ்டி விழா இருக்கும் 6வது நாள், அந்த 6வது நாள்ல வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்க வந்து ஒரு நெய் தீபம் கூட நீங்க ஏத்திக்கலாம். இப்படி எளிமையான முறையில ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏத்திட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால எவ்வளவு தூரம் வந்து இதை சொல்ல முடியுமோ, அதாவது ஒரு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உங்க மனசுக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதாவது டிராவல் பண்ணலாம், இல்லாட்டி ஆபீஸ்ல வேலை பண்ணலாம், இல்லாட்டி வீட்டிலேயே நம்ம ஏதாச்சும் வேலை பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க மனசுக்குள்ள எவ்வளவு தூரம் நீங்க இந்த 7 நாட்கள் சொல்லிட்டே இருக்கிறீங்களோ அவ்வளவு ஒரு நல்லதொரு பலன்கள் உங்களை தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இல்லாட்டி முருகா முருகா அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை எவ்வளவு முறை நம்ம சொல்ல முடியுமோ, முருகனுக்கான எந்த ஒரு விஷயங்களும் நீங்க செய்யணும்னு நினைச்சா சிம்பிளா யாருக்காவது அன்னதானம் கொடுக்கறது, இல்லாட்டி கோவில்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கறது, அப்படி எந்த விஷயங்கள் முருகனுக்காக நீங்க இந்த நாட்களில முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நீங்க செஞ்சாலுமே நமக்கு கைமேல் பலன், நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்ப நம்ம வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் மட்டும் நீங்க ஏத்தி வச்சுட்டு ஒரு சக்தி ஒரு பாடல் நம்ம வந்து பாட போறோம். ஏன்னா இந்த பாடலானது நமக்கு இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில எல்லாருக்குமே தெரியும். கந்த சஷ்டி கவசம் வந்து பாடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு 20-25 நிமிஷம் உங்களுக்குரிய இந்த பூஜை அறையில அந்த கந்த சஷ்டி கவசத்தை ஆத்மாத்மா பாடணும். மணி ஆயிடுச்சு, நாம ரொம்ப அவசரத்துல இருக்கிறோம் அப்படின்னு வேக வேகமா கூட கடகடன்னு அப்படி படிக்கிறங்கிறது நிச்சயமாக எந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க பாராயணம் பண்ணவே கூடாதுங்க. அப்படி படிக்க முடியாதவங்க நம்ம கூகுள் யூடியூப்ல வந்து அந்த பாடலை நம்ம டவுன்லோட் பண்ணி கூட டெய்லியும் காலையும் மாலையும் வேலை செய்யறப்ப இந்த பாடல் பாட்டுக்கு அப்படியே வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இந்த பாட்டு கேட்க கேட்க நமக்கு அவ்வளவு ஒரு புண்ணியங்கள் நிச்சயம் கிடைக்குங்க. அதாவது இப்படி ஃபுல்லா படிக்க முடியாதவங்க, அதாவது கந்த புராணத்தை நமக்கு வந்து முழுசா பாராயணம் பண்ண என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அந்த ஒரு திருப்புகழைத்தான் அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்த சக்தி வாய்ந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை நம்ம படிப்பதற்கு ஒரு 5 நிமிஷம் போதுங்க. ஒரு தீபம் மட்டும் ஏத்திட்டு ஓம் சரவண பவ இல்லாட்டி முருகா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ள என்ன ஒரு கோரிக்கைகள் இருக்கோ அதுல ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை வைத்து இதை நீ எனக்கு நடத்தி கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 நாட்கள் அல்லது 7 நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏத்தி இந்த திருப்புகழை மட்டும் நீங்க பாராயணம் பண்ணி பாருங்க. அது கந்த புராணம் முழுவதுமாக நமக்கு படித்த பலன் வந்து நிச்சயம் கொடுக்கும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த திருப்புகழ். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த பாடலை நீங்க ஒரு முறை அல்லது 6 முறை இல்லைன்னா எவ்வளவு முறை படிக்க முடியுமோ அப்படி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி நீங்க ஆத்மாத்மா முருகனை வேண்டி உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கோரிக்கை என்ன வேணுமோ அந்த விஷயத்தை முருகன் கிட்ட காலடியில் வைத்து ஒரு தீபம் ஏத்திட்டு சுவாமிக்கு நெய்வேதனமா ஏதாவது 2 வாழைப்பழம் வைக்கலாம், இல்லாட்டி ஒரு டம்ளர் பால் நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கலாம். இப்படி எளிமையான உங்களால முடிந்த நிவேதனம் வச்சுட்டு இந்த திருப்புகழை மட்டும் இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில நீங்க சொல்லி பாராயணம் பண்ணி பாருங்க. நிச்சயமா இந்த 7 நாட்கள் முடியறதுக்குள்ளேயே நம்ம என்ன வேண்டி கேட்கிறோமோ அதற்கான விஷயங்களானது கண்டிப்பாக முருகன் அருளாலே நமக்கு நடக்க துவங்கும். ஏன்னா இந்த திருப்புகழ் அவ்வளவு ஒரு சக்தி கொண்ட திருப்புகழ். கண்டிப்பாக பூஜையில இந்த திருப்புகழை படிக்க மட்டும் நீங்க மறந்துவிடக் கூடாது. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி முருகனை ஆத்மாத்மா வேண்டி பாருங்க. நிச்சயம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த 7 நாட்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்துடைய நாட்களாக நமக்கு அமையலாம். ஏன்னா முருகன் நினைச்சா நம்முடைய எப்படிப்பட்ட மோசமான தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு இந்த முருகனுடைய வழிபாட்டுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதனால கண்டிப்பாக நீங்க இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. இப்ப எங்கனால பூஜை அறைக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி தீபம் மட்டும் ஏத்திட்டு நீங்க இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட பாடல். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் பரிபூரணமாக என்னைக்குமே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.